ஓம் சாந்தி சிஸ்டர். பாபா வந்து மூன்று விதமான பாஸ் அப்படின்னு சொல்லியிருந்தார் சிஸ்டர் அவ்யக்தவாணியில. அது என்ன சிஸ்டர் மூன்று விதமான பாஸ்? அதுக்கான விளக்கம் கொடுங்க சிஸ்டர்.
வாஸ்தவத்துல 4 விதமான பாஸ் அது.
ம்.
பொதுவா வந்து 3 விதமான பாஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னா, முதல் பாஸ் அப்படின்றது ஹிந்தியில சொல்வார் பாபா. பாபா சமீபத்திலே இருங்க அப்படின்னு. பாஸ்ன்னா சமீபம் அப்படின்னு அர்த்தம். பாபாவினுடைய சமீபத்துல இருங்க. அப்ப என்ன ஆகும்? மாயான்ற ஒரு பேப்பர் எப்பெல்லாம் வருமோ, விக்னம் வரும், இல்லை பிரச்சனைகள் ரூபத்துல வரும், பரிஸ்திதி அந்த ரூபத்துல வரும், மனிதர்களாலேயோ இயற்கையாலோ நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கோ ஏதோ ஒரு ரூபத்துல நமக்கு பிரச்சனை அப்படின்றது வரும், வாழ்க்கையில வரும். அது நம்ம கிட்ட வந்தது அப்படின்னு சொன்னா நாம ஸ்ரீமத் படி அதை அனாயாசமா கடந்து போவோம். நாம பாபா இங்க கேக்குறது என்னன்னா, குழந்தைகள் கிட்ட ஒவ்வொரு முறையும் நீங்க பாஸ் ஆகணும்ன்றதுதான். அது வரும் போகும் வரும் போகும், நம்ம புத்தியிலிருந்தே மறந்துடும். அந்த குறிப்பிட்ட நேரம்தான் அது பெரிய மலையா தோணும். ஒரு பிரச்சனை வருது, ஒரு கஷ்டம் வருதுன்னா என்ன வாழ்க்கையே இதுதான் முடிஞ்சு போச்சு, இவ்வளோ நெருக்கடி அப்படின்ற மாதிரி பெருசா பெரிய உருவமா அது தெரியுது. ஆனாலும் எந்த குழந்தை பாபாவிற்கு சமீபத்திலேயே இருக்கோ, நினைவின் சமீபத்திலேயே இருக்கோ, அல்லது ஸ்ரீமத்தின் சமீபத்திலேயே வாழ்க்கையை கொண்டு போதோ ஸ்ரீமத் படி, அந்த குழந்தைக்கு ஒவ்வொரு அடியிலுமே வந்து பாஸ் பண்றதுக்கான எனர்ஜி உருவாகிட்டே இருக்கும். டிராமால வாய்ப்பு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கும் அந்த புத்தி நினைவுக்கு வரும், மனம் பாஸ் பண்ணி ஆகணுன்ற எண்ணத்தை உருவாக்கும் உறுதியை. அப்போ நாம கடந்தே போவோம். நிறைய முறை பேப்பர் வந்தது, சில முறை வந்து நான் பாஸ் ஆனேன், சில முறை ஃபெயில் ஆனேன், அந்த மாதிரி ஒரு மேல் கீழ் தட்டு ஆடாம எல்லா பேப்பர்லேயுமே வெறும் பாஸ்ன்றது மட்டுமே இருக்கணும் உங்களுக்கு. ஒவ்வொரு நாளுமே எந்த ரூபத்துல வந்தாலும் சரி, நீங்க அதை அடையாளம் கண்டுபிடிச்சி உடனே நீங்க என்ன நடக்கணுமோ அப்படி நடங்க ஸ்ரீமத் படி. அப்ப அது கடந்துருவீங்க, முடிஞ்சு போச்சு அது. அதனால பாஸ்ன்ற ஒரு விஷயம் மட்டுமே நீங்க ஒவ்வொரு பிரச்சனையிலும் ரிசல்ட்டா நீங்க அனுபவம் பண்ணணும். அதுக்கு ஆதாரமா இருக்கிறது நீங்க பாபாவிற்கு சமமாகவே சமீபமாகவே உங்களை வச்சுக்கிறது, உங்க மனம் புத்தியை பாபா கிட்டேயே வச்சுக்கிறது. அதுதான் உபவாசம்னு சொன்னாங்க பக்தியில. சமீபத்திலேயே வாசம் பண்றது அதுதான் உபவாசம்.
அப்போ என்ன ஆகும்? இந்த மாதிரி பாபாவுக்கு பாஸில் இருக்கும்போது நம்ம பரீட்சைகளில் பாஸ் ஆகி போகிறோம். அந்த வழியாக போகிறோம், ஸ்ரீமத்துன்ற வழியில் போகிறோம். அந்த ஒரு பாஸ். இப்போ கைபர் பாஸ் இப்படிலாம் சொல்கிறாங்களே, பாஸ்ன்னா ஒரு வழி, ஒரு வழின்னு வரும். அந்த வழியிலேயே நீங்கள் போனீங்கன்னா பாஸ்ன்ற ரிசல்ட் வரும். ஒன்று தந்தையின் அருகாமை, இன்னொன்று ஸ்ரீமத்துன்ற வழி, ரிசல்ட்டுன்ற பாஸ், சமீபம்ன்ற பாஸ், வழின்ற பாஸ், வெற்றின்ற பாஸ். அப்போது இந்த மாதிரியே நடக்கிறவங்களுக்கு இந்த உலகின் எஜமானன் அப்படின்ற ஒரு பாஸ் கிடைக்கும். இப்போ சொர்க்கத்துக்கு போகிறவங்களுக்கு பாஸ் கிடைக்கும் இல்லையா, டிக்கெட். அதில் வந்து யாருக்கு பாஸ் கிடைக்கும்? அவங்க என்ன பண்ணுவாங்க, வெயிட் பண்ணி க்யூவில் நின்று போகணும்னு அவசியம் இருக்காது. இப்போ ஏதோ ஒரு கோயிலுக்கு போகிறாங்க, இல்லை ஏதோ ஒரு பொது இடத்துக்கு போகிறாங்கன்னா சாதாரணமாக எல்லாரும் அது அந்த சிஸ்டத்துக்குள்ளே போய் அவங்க ரொம்ப நேரம் காலத்தை எடுத்து பிரயத்னப்பட்டு அவங்க போய் அதை தரிசனம் பண்ணிட்டு போவாங்க. ஆனால் பாஸ் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, நேரடியாக போவாங்க. அந்த க்யூலேயே நிற்க வேண்டிய அவசியம் இருக்காது. அவங்க அந்த பாஸை காட்ட உடனே உள்ளே விட்டுருவாங்க. அந்த ஸ்பெஷல் பாஸ் வாங்கினவங்க உள்ளே விட்டுருவாங்க. அது ஒரு சின்ன ஒரு வழிபாதை மட்டுமே இருக்கும். அதனால இந்த பாஸ் அப்படின்னு சொல்றது 4 விதமாக இருக்குன்னு பாபா சொல்றாரு. அந்த முன்னுரிமை வழங்கப்படுது அவங்களுக்கு. அந்த நினைத்த இடத்த போய் அடையிறதுக்கான நேரம் குறைவாக்கப்படுது, எனர்ஜி அதிகமாக செலவழிக்க தேவையில்லை. அதனால அந்த பாஸ் வாங்கணுன்றார் பாபா. சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு கூட எல்லாருக்குமே பாஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. சங்கம் யுகத்துக்குள்ள வந்த எல்லா குழந்தைகளுக்குமே அந்த பர்மிஷன் கிராண்டட் அப்படின்ற பாஸ் எல்லா குழந்தைகளுக்குமே கிடைக்குது. குழந்தை ஆன உடனே அவங்களுக்கு சொர்க்க வாழ்க்கைக்கு உள்ள போறதுக்கான அனுமதி சீட்டுன்றார் பாபா. அந்த பாஸ் கிடைக்குது. அதிலும் விசேஷமா இந்த 3 விதமான பாஸ்ல இருக்கிறவங்களுக்கு ஸ்பெஷல் பாஸ் அப்படி கிடைக்குதுன்றார். மிக முக்கியமான பதவி அவர்களுக்கு சொர்க்கத்திலும் கிடைக்கும். அதனுடைய கண்டினியூட்டியா பக்தி மார்க்கத்திலும் அவர்களுடைய பூஜை மிக விசேஷ ரூபத்தில் பாபாவுடன் இணைந்தே பூஜிக்கப்படுவாங்க. பக்தர்களுடைய மனசுல அவங்க வந்து ரொம்ப முக்கியமான இடத்துல பூஜிக்கப்படுவார்கள். அதாவது விருப்பமான தேவி தேவதைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. விருப்பமான தேவி தேவதைகள் லிஸ்ட்லயும் நீங்க இருப்பீங்க அப்படின்னு சொல்றார். அதனால இந்த 4 விதமான பாஸ் எல்லாருக்குமே கிடைச்சிருக்கு. அதை பயன்படுத்திக்கிறவங்க விஸ்வ மகாராஜன் பக்தியிலும் விசேஷ தேவாத்மாக்களாக அவங்க நினைவுபடுத்தப்படுறாங்க இந்த நாடகத்துல. ஓம் சாந்தி.